ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே நடந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் இந்திய அணி 2 போட்டிகளில் மோசமான தோல்வியை தழுவி தற்போது தொடரில் பின்னடைவில் இருக்காங்க. இதன் காரணத்தினால தற்போது பார்த்தீங்கன்னா கம்பீர் அவர்களுடைய தலைமை பயிற்சியாளர் பதவிக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இவங்களை மாற்ற வேண்டும் அப்படின்ற செய்தி அடிப்பட்ட உடனே தற்போது கம்பீர் அவர்கள் அதிரடியான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. தற்போது அவங்க rohit sharma அவர்களுடைய பதவியை தற்போது பிடுங்க பார்த்தது பார்த்தீங்கன்னா இவங்க 2 பேருக்கும் இடையே கடுமையான மோதல் ஏற்பட்டிருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை பார்ப்போம். இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையே 5 போட்டிகள் கொண்ட பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் 4 போட்டி நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இதில் 2 போட்டியில் ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றிருக்காங்க, ஒரு போட்டி இந்திய அணி வெற்றி பெற்றிருக்காங்க, ஒரு போட்டி டிராவில் முடிஞ்சிருக்கு. இதனால் தற்போது ஆஸ்திரேலியா 2-1 அப்படின்ற நிலைமையில முன்னிலையில் இருக்கும் பட்சத்தில் கடைசி போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றாலுமே அவங்க உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டிக்குள்ள நுழைவது தற்போது கேள்விக்குறியை ஏற்படுத்தியிருக்கு. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது rohit sharma captain பதவியில் இருந்து விலக வேண்டும், ஜஸ்பிரித் பும்ரா கிட்ட முழு நேர கேப்டன் பொறுப்பை டெஸ்ட் ஃபார்மெட்டுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு பல பேர் கோரிக்கைகளை வைத்து கொண்டிருக்காங்க. அதே போல் கௌதம் கம்பீர் இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக பதவி ஏற்றது பிறகு இந்திய அணி பார்த்தீங்கன்னா அனைத்து சீரீஸ்களுமே தோல்வியை தழுவிக்கிட்டு வராங்க. தற்போது சமீபத்தில் நடந்து முடிந்த ஹோம் கிரவுண்ட் சீரீஸில் பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அணிக்கு எதிராக பல வருடங்களுக்கு பிறகு இந்திய அணி 3-0 அப்படின்ற நிலைமையில தோல்வியை தழுவி வரலாற்றிலே ஒரு மிகப்பெரிய இழுக்கா வந்து இந்திய அணிக்கு அமைஞ்சது. ஆனால் தென்னாப்பிரிக்காவுக்கு சுற்றுப்பயணம் மேற்கொண்ட இந்திய அணி 5 போட்டிகள் கொண்ட T20 தொடரில் பார்த்தீங்கன்னா இந்திய அணி தொடரை கைப்பற்றினாங்க. ஆனால் அப்போது இந்திய அணிக்கு தலைமை பயிற்சியாளராக VVS Lakshmanan இருந்தாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. தற்போது ஆஸ்திரேலிய அணிக்கு எதிரான இந்த பார்டர் கவாஸ்கர் டெஸ்ட் தொடரில் கௌதம் கம்பீர் தலைமை பயிற்சியாளராக இருக்கும்போது இந்திய அணி தோல்வியை தழுவி கொண்டு இருக்காங்க. இதனால் கௌதம் கம்பீர் வீரர்களை கையாளும் முறை சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு வந்து எழுந்துச்சு. இதன் காரணத்தினால பார்த்தீங்கன்னா தற்போது கௌதம் கம்பீர் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என்னுடைய செயல்பாட்டில் எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. தற்போது இந்திய அணிக்கு மிகுந்த குறைபாடாக இருப்பது rohit sharma மட்டும்தான். ஜஸ்பிரித் பும்ரா கேப்டனாக இருந்தபோது முதல் போட்டியில் வெற்றி பெற்றோம். ஆனால் rohit sharma உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க வீரர்கள் மீது ஆதிக்கம் செலுத்துவதன் காரணத்தினால தான் இந்த தொடரை நாங்கள் இழக்க போகிறோம். அதனால் rohit sharma அவர்கள் பதவி விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க rohit sharma கிட்ட பேச்சுவார்த்தை நடத்திருக்காங்க. ஆனால் இதற்கு உடனே மறுப்பு தெரிவித்த rohit sharma அவர்கள், என்னுடைய cricket கேரியரை எப்போ முடிக்க வேண்டும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும். நான் நல்ல உடல் தகுதியோடு தான் இருக்கேன். ஒரு சீரியஸ் மட்டும் என்னுடைய cricket வாழ்க்கையை முடிவு பண்ணிடாது. மேலும் நான் 2-3 ஆண்டுகள் தொடர்ந்து விளையாட தயாராக இருக்கேன். அதனால் என்னை யாரும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு ஓப்பனாக பேசிட்டாங்களா rohit sharma. இதனால் இவங்க 2 பேருக்கும் இடையே தற்போது கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. அதே போல் தற்போது இந்த டெஸ்ட் தொடர் முடிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து மற்றும் இந்திய அணிகளுக்கு இடையே 3 போட்டிகள் கொண்ட ஒரு நாள் தொடர் நடைபெற இருக்கு. இதில் சீனியர் வீரர்களான rohit sharma, virat kohli போன்ற வீரர்களுக்கு ஓய்வு கொடுக்க வேண்டும் அப்படின்னு தற்போது கௌதம் கம்பீர் சொல்லியிருக்காங்க. ஆனால் rohit sharmaவோ இந்த தொடரில் நான் கண்டிப்பாக விளையாடியே ஆவேன் அப்படின்னு சொல்லி அவங்க ஒத்த காலில் நிற்கிறாங்களாம். காரணம், rohit sharma அவர்கள் இல்லாமல் இந்த தொடரை இந்திய அணி கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா அப்போது பார்த்தீங்கன்னா rohit sharmaவுடைய கேப்டன் பதவிக்கு மீண்டும் ஆபத்து வரும். அதன் காரணத்தினால தான் இந்த தொடரில் கண்டிப்பாக விளையாண்டு தன்னுடைய திறமையை மீண்டும் நிரூபிக்க வேண்டும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் தற்போது rohit sharma அவர்கள் இந்த தொடரில் விளையாடவே ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியோடு இருக்காங்க. இதனால் இவங்க இரண்டு பேருக்கும் இடையே தற்போது மோதல் போக்கு தான் நிலவிக்கிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.